அனைவருக்கும் வணக்கம். நல்லோரின் நட்பு என்ற தலைப்பில் பேச இருக்கிறோம். அதாவது நம்ம எப்பயும் நல்லவர்கள் கூட இருக்கணும். நல்லோரை காண்பதும் நன்று, நல்லோரிடம் இணங்கி இருப்பதும் நன்று அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கள் சொல்லுவாங்க. அதாவது நல்லவர்கள், சாதுக்கள், புண்ணியவான்கள் இவங்க கூட நாம் சிநேகம் வச்சுக்கிட்டா அது ரொம்ப நல்லது. இதுக்கு நம்ம ஒரு சின்ன கதையை நம்ம இப்போ பார்க்கலாங்க. ஒரு சமயம் பெரிய மழை, இடி மின்னல் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பாழடைஞ்ச மண்டபம், அந்த பாழடைஞ்ச மண்டபத்தில் ஒரு பத்து பேர் ஒதுங்குறாங்க. ஒதுங்கின உடனே என்ன ஆகுதுன்னா, பெரிய ஒரு இடி டமால் விழுகுது. அந்த விழுந்த இடி அப்படியே அங்கேயே நிற்கிது. ஏதோ ஒரு தர்மத்துக்கு கட்டுப்பட்டு அது நிற்கிது. இது யார் மேலே, இந்த பத்து பேர் பெத்த பேர் பத்து பேர்த்து மேலே விழணும் அப்படிங்கிறதுக்காக அது அப்படியே நின்றுது. ஏன்னா இந்த பத்து பேர்த்தில் ஒருத்தவங்க வந்து ஏதோ நல்லவங்க, ஒரு புண்ணியம் செஞ்சவங்க இருக்காங்க, அதனால அது அப்படி நின்றுச்சு. அந்த பாழடைஞ்ச மண்டபத்தில் இருந்த ஒரு பெரியவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடி அப்படியே நிற்கிது, இதில் யாரோ ஒருத்தங்க வந்து பாவம் செஞ்சவங்க இருக்காங்க. அந்த பாவம் செஞ்சவங்க இருக்கிறதுனால அந்த அவங்க வந்து வெளியில் போயிட்டு அந்த மரத்துக்கிட்ட போய் தொட்டுட்டு வரணும். யார் பாவம் செஞ்சாங்களோ அவங்க மேலே இந்த இடி விழுந்துடும், மீதி நாமெல்லாம் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே மற்றவங்கெல்லாம் ஓ இது நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக போகிறாங்க. ஒவ்வொருத்தராக போயிட்டு அந்த மரத்துக்கிட்ட போகிறாங்க, ஒன்றும் ஆகலை. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், ஆஹா நம்ம பாவி இல்லை, நம்ம பாவம் செய்யலை, நமக்கு மேலே இடி விழுகலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஒரு ஒருத்தராக போயிட்டு மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. கடைசியாக ஒருத்தர் இருக்கார். அவர் ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப பரமசாதுவாக இருக்கார். கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட போகிறார். அப்படி மரத்துக்கிட்ட போன உடனே அந்த இடி டமால் விழுகுது. இப்போ இந்த இடி விழுந்ததுன்னா எங்கே விழுந்தது அப்படின்னா, இவர் மேலே விழுகலை, அந்த பாழடைந்த மண்டபத்து மேலே விழுந்து அந்த ஒன்பது பேர் இறந்துடுறாங்க. அதாவது இந்த ஒருத்தர் நல்லவர், இந்த புண்ணியம் செஞ்சவர் ஒருத்தர் இருந்தப்ப ஒன்பது பேரும் பாதுகாக்கப்பட்டாங்க. அவர் வெளியே வந்த உடனே அந்த ஒன்பது பேரும் இறந்துடுறாங்க. அப்போ அதனால நாம் நல்லோருடன் இருப்பதும் நன்று அப்படிங்கிறத நாம் இந்த நிகழ்ச்சி மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.